ஸ்ரீ குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம் சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. அசாத்திய சாதகஸ்வாமின்னே அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத்தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். சுமார் ஒரு மாத காலமாக நாம் சில பதிவுகளை பதிவு செய்யலை. அதற்கு ஆரோக்கிய ரீதியான சில காரணங்கள். ஆனாலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எல்லோரும் என் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நான் மிகவும் கடமைப்பட்டவனாக உள்ளேன். பல பக்த கொடிகள் தொலைபேசி மூலமாகவும் குறுஞ்செய்தி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் நேரிடையாகவும் நலன் விசாரித்து நீங்கள் விரைவில் எங்களோடு பயணிக்க வேண்டும் என்று ஒவ்வொருவரும் கூறிய கருத்துக்கள் இந்த பதிவை நான் பதிவிடுவதற்கு காரணமாக அமைகின்றது. மனிதர்களுடைய வாழ்க்கையில் சில சோதனைகள் வரும்பொழுது சில உண்மைகளை புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கக்கூடிய தத்துவங்களை நாம் பிரத்யக்ஷமாக அனுபவ ரீதியாக உணர முடிகிறது. இந்த அனுபவ காலகட்டங்களில் நீங்கள் என்மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பண்பிற்கும் பாசத்திற்கும் நான் மிகவும் கடமைப்பட்டவனாக உள்ளேன். இறையருளும் குருவருளும் இந்த ஆன்மீக ஜோதிட பணியை செய்வதற்கு நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். என்மேல் அன்பு கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவித்து கொண்டு உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றிகள் நாடி வர வேண்டும் என்று மகான் சேஷாத்ரி சுவாமிகளை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். மகான் சேஷாத்ரி சுவாமிகள் அவருடைய அருளுரைகள், அவருடைய ஆலோசனைகள் நிச்சயமாக என் மூலமாக உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கக்கூடிய ஆத்மார்த்தமான தகவலை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றிகள் நாடி வருவதற்கு மகான் சேஷாத்ரி சுவாமிகளை ஆத்மார்த்தமாக பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். நல்வாழ்த்துக்கள்.